பொன்னேரி நகராட்சியில் அடிப்படை பணிகளை விரைந்து நிறைவேற்றுவது குறித்த சிறப்பு கூட்டம் அதன் தலைவர் பரிமளம் விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்றது. அப்போது திட்டங்களை நிறைவேற்றுவதில் நகர்மன்ற தலைவர் ஒருதலை சார்பாக செயல்படுவதாக அதிமுகவினர் குற்றம் சாட்டினர். இதையடுத்து கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் ஒலிவாங்கியை நகர்மன்ற தலைவர் வீசி எறிந்ததால் பரபரப்பு நிலவியது. சென்னை அம்பத்தூரை சேர்ந்த மாநகர பேருந்து நடத்துனரான பிஜு என்பவரை மாதவரத்தில் உள்ள அரசு மதுக்கடை அருகே குடிபோதையில் இருந்த சில இளைஞர்கள் வெட்டி கொலை செய்தனர். நிகழ்விடத்திற்கு சென்று பிஜு உடலை மீட்ட காவல்துறையினர் தலைமறைவாக உள்ள கொலையாளிகளை தேடி வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே மேல்மா பகுதியில் சிப்காட் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து போராடி வரும் விவசாயிகள் அங்கு நடைபெற்ற திமுக பொதுக்கூட்ட மேடையை முற்றுகையிட்டனர். அப்போது அமைச்சர் ஏவா வேலுவின் உருவப் பொம்மையை அவர்கள் எரித்ததால் பரபரப்பு நிலவியது. கோவில்பட்டி அருகே பசுவந்தனையில் உள்ள அரசு பள்ளியில் தரமற்ற சத்துணவு வழங்கப்படுவதாக குற்றம் சாட்டிய மாணவர்கள் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டம் நடத்தினர். அப்போது அங்கு சென்ற கல்வித்துறை அதிகாரிகள் போராட்டத்தை கைவிடவில்லை என்றால் ஆசிரியர்களை பணியிட மாற்றம் செய்து விடுவதாக மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த மாணவர்கள் கண்ணீர் விட்டபடி போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். அதே நேரம் தரமான உணவு வழங்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். கொடைக்கானல் கீழ்மலை வனப்பகுதி மற்றும் அரசு வருவாய் நிலப்பகுதிகளில் காட்டுத்தீ பரவி வருகிறது. இதன் காரணமாக வன விலங்குகள் ஊருக்குள் இடம்பெயரும் ஆபத்துள்ளதாக கிராம மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டத்தில் உள்ள தாமிரபரணி வடிநில கோட்டத்தை இரண்டாக பிரிக்க அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். எதிர்ப்பை அரசுக்கு தெரியப்படுத்தும் விதமாக திருவைகுண்டம் மற்றும் ஆழ்வார் திருநகரி ஆகிய பகுதிகளில் கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மேட்டூர் பகுதியைச் சேர்ந்த மலைவாழ் மக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். உரிய ஆய்வு மற்றும் விசாரணைகள் இன்றி மற்ற வகுப்பினருக்கு பழங்குடியினர் சான்றிதழ் வழங்கக்கூடாது என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை அவர்கள் வலியுறுத்தினர்.